மர்மம் சூழ்ந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்தின் நுழைவாயிலில் இருந்தது ஒரு பழமையான பூட்டிய மாளிகை. அதன் பெயர் கருமை மாளிகை. யாரும் அந்த மாளிகைக்குள் சென்றதில்லை. ஏனெனில் அதில் தங்கியிருந்தவர்களுக்கு ஏற்பட்டதெல்லாம் மர்மமான துயரங்கள்தான். ஒருநாள் நகரத்தில் இருந்து ஒரு இளைஞன் கிராமத்திற்கு வந்தான். அவன் பெயர் விஜய். விஞ்ஞானம் மற்றும் சோதனைகளில் நம்பிக்கை வைத்தவன். அந்த மாளிகையைப் பற்றிய கதை அவனிடம் சொல்லப்பட்டபோது, அவன் அதில் உள்ள மர்மத்தை புரிந்து கொள்ள விரும்பினான். அன்றிரவு விஜய் ஒருவன் மட்டும் ஒரு விளக்கை எடுத்து மாளிகைக்குள் சென்றான். உள்ளே சென்றபோது அவனை சூழ்ந்தது ஒரு குளிர்ச்சி மற்றும் பச்சை நாற்றம். திடீரென்று கதவுகள் தானாகவே மூடியது. அது வழக்கமான குளிர்ச்சி இல்லை என்பதை அவன் உணர்ந்தான். அந்த மாளிகையில் பண்டைய நாட்களில் ஒரு ராஜா தனது மக்களை மாயவித்தையால் அடக்கி வைத்திருந்தாராம். அவர் உயிர் இழந்த பிறகு அவரது ஆத்மா அந்த மாளிகையில் சிறைப்பட்டது. விஜயின் முன்னால் ஒரு குருதி சுவடுகள் தன் மனதின் பயத்தை தூண்டின. திடீரென ஒரு அதிர்ச்சி குரல்: "எங்கேயிருந்து வந்தாய்? என்ன தேடுகிறாய்?" விஜய் தடுமாறியபடி, "நான் யாருக்கும் தீங்கு செய்ய வரவில்லை. இந்த மாளிகையின் மர்மத்தை புரிந்து கொள்ள வந்தேன்," என்று சொன்னான். அந்த குரல் மெதுவாக சிரிப்பாக மாறியது. "இந்த மாளிகையை விட்டுவிடு, இல்லையெனில் நீயும் இதன் ஒரு பகுதியாய் மாறுவாய்," என்று குரல் எச்சரித்தது. விஜய் தன் அறிவை பயன்படுத்தி மாளிகையின் மர்மம் பற்றி ஆராய்ந்தான். ஒரு பழமையான காகிதத்தில் அதிர்ஷ்ட சக்திகளைச் சேர்ந்த ஓர் உரை இருப்பதாகவும் அதை உடைத்தால் மாளிகை மீதான சாபம் அழியும் என்றும் எழுதப்பட்டிருந்தது. விஜய் அவற்றைக் கண்டுபிடித்து சாபத்தைக் களைந்தான். மாளிகை மறுநாள் புத்துணர்ச்சியுடன் ஒளிர்ந்தது. கிராம மக்கள் தங்கள் துயரத்திலிருந்து விடுதலை அடைந்தனர். விஜயின் ஆர்வமும் அறிவும் கிராமத்திற்கு விடிவுக்கான வழியைத் தந்தது. முழு கிராமமும் விஜயை மகுடம் அணிவித்தது. ஆனால் விஜயின் மனதில் இன்னும் ஒன்றே ஒரு கேள்வி: அந்த குரல் யாருடையது? கதை முடிந்தாலும் மர்மம் தொடர்கிறது.